அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. 23-7-2024 அருமையான ஆடி மாதம் 7ஆம் நாள், அருமையான செவ்வாய்க்கிழமை, பொன்னான வேலை துவங்குகிறது. இந்த செவ்வாய்க்கிழமை ஆடி முதல் செவ்வாய். நீங்கள் ஆடி மாதம் செவ்வாய்க்கிழமை அம்மனுக்கு வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பு. முருகப்பெருமானை போய் வழிபட்டு விட்டு வாருங்கள், மிகவும் சிறப்பாக இருக்கும் வாழ்க்கை. முருகனை வணங்க வணங்க வாழ்க்கை வந்து சிறப்பாகவே இருக்கும். நீங்கள் உங்களுக்கு தெரிந்த மாதிரி போய் வணங்கிட்டு வாங்க, அதுவே மிக மிக சிறப்பு. ராஜாராமன் அவர்கள் கிருஷ்ணாபுரத்திலிருந்து நம்மை அழைத்திருந்தார். முருகன் கோவில் அர்ச்சகராக இருக்கிறார். இதில் வந்து மதியம் செவ்வாய் ஓரையில் சிறப்பு பூஜைகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அவருடைய ஃபோன் நம்பர் வந்து நான் வந்து உங்களுக்கு ஸ்க்ரீனில் கொடுத்துட்றேன். வாய்ப்பு இருக்கிறவங்க போயிட்டு வாங்க. எந்த செவ்வாய்க்கிழமை போனீங்கனாலும் உங்களுக்கு சிறப்பு பூஜை செய்து கொடுக்குறார். ரொம்ப அருமையான நபர். முருகனுக்காகவே நீங்கள் வந்து செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நிறைய கோயில்கள் செவ்வாய் ஓரை அதெல்லாம் திறந்து வைக்கிறது இல்லை. ஆனால் இவர் வந்து செவ்வாய் ஓரையிலேயே அன்பர்களுக்கு வேணுங்கிறத தேடி தேடி செய்கிறார். நம்மை ஒதுக்கும் கோவில்களை விட்டுவிட்டு, நம்மை வெறுக்கும் கோவில்களை விட்டுவிட்டு, நம்மை வா என்று இருகரம் நீட்டி அழைக்கும் கோவில்களுக்கு நாம் நம்மளுடைய பேராதரவை கொடுப்போம். அதனால் கிருஷ்ணாபுரத்துக்கு வாழ்க்கையில் ஒரு முறையாவது போயிட்டு வாங்க. போய் செவ்வாய் ஓரையில் வழிபட்டு விட்டு வாருங்கள். முருகப்பெருமான் எல்லா நன்மைகளையும் உங்களுக்கு செய்வார். வாங்க, திதி யோகம் karanam நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். பால கங்காதர திலகர் பிறந்த தினம், அருமையான மனிதர். பிற்பகல் 1:13 வரைக்கும் தோதியை திதி, அதன் பின்பு திருதியை திதி. அதிகாலை 1:05 வரைக்கும் திருவோணம் நிறைவு பெறுகிறது. பின்பு இரவு 11:47 வரைக்கும் அவிட்டம், அதன் பின்பு சதயம். மாலை 6:05 வரைக்கும் ஆயுஷ்மான் naamayogam இருக்கிறது. ஆயுஷ்மான் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் மகம், யோகாதிபதி கேது, அவயோக நட்சத்திரம் சதயம், அவயோகி ராகு. அதன் பின்பு சௌபாக்கியம் naamayogam இருக்கிறது. சௌபாக்கியம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் பூரம், யோகாதிபதி சுக்கிரன், அவயோக நட்சத்திரம் பூரட்டாதி, அவயோகி குரு. அதிகாலை 2:12 வரைக்கும் தைத்துலம் நிறைவு பெறுகிறது சுக்கிரன். அதன் பின்பு பிற்பகல் 1:13 வரைக்கும் கரசை karanam சந்திரன், அதன் பின்பு வணிசை karanam சூரியன். வாங்க, 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசிரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். செவ்வாய்க்கிழமை உங்களுடைய பக்ஷி படுபக்ஷி. முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் புதன்கிழமை பார்த்து கொள்ளலாம். செவ்வாய்க்கிழமை அன்றாட வேலையை செய்யுங்கள், இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். செவ்வாய்க்கிழமை அன்று அன்றாட வாழ்க்கையை மட்டும் நடத்தி கொள்ளுங்கள். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. முதல் இரண்டு ஜாமங்களையும் தவிர்த்து விடுங்கள். முக்கியமான வேலை இருந்தால் மூன்றாம் ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம்.
மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியம் 100% வெற்றியை கொடுக்கும். நான்காம் ஜாமம் உங்கள் பறவை நடை, உங்களுக்கு 50% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், 75% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. ஒரு பொன்னான மாலை வேலை. முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் இந்த நேரத்தில் செய்யுங்கள். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், 75% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது, 25% மட்டுமே காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை நடை, 50% மட்டுமே காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து நம்ம முக்கியமான வேலை செய்யலாம் அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஏன்னா உங்கள் பறவை சிறப்பாகவே இல்லை. புதன்கிழமை விடிந்த பிறகு பார்த்து கொள்ளலாம். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பட்சி காகம். முதல் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது. அரசு வேலை, எடுக்கக்கூடிய காரியம் 100% வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை, 50% வெற்றி. மூன்றாம் ஜாமம் ஊன், உங்களுடைய பறவை 75% வெற்றியை கொடுக்கும். நான்காம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமமும் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. அதனால் இந்த நேரத்தில் முக்கியமான வேலைகளை தவிர்த்து விடுங்கள். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, 100% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், 75% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை துயில், உங்களுக்கு 25% மட்டுமே காரிய வெற்றியை தரும். நீங்கள் ஏதாவது முக்கியமான வேலை கிளம்புறீங்க அப்படின்னா பிரம்ம முகூர்த்தத்தில் கூட செஞ்சுக்கலாம். ஏன்னா பிரம்ம முகூர்த்தம் 50% வெற்றி நடையில் இருக்குது. அதற்கு முன்பாக நீங்கள் புதிய விஷயங்களை துவங்க வேண்டாம். புதுசாக ஒரு ட்ராவலிங் போகிறோம் அப்படின்னா அதை வந்து துவங்க வேண்டாம். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. முதல் ஜாமம் உங்கள் பறவை ஊன், 75% காரிய வெற்றி. அடுத்த இரண்டு ஜாமமும் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் துயில், 25% மட்டுமே காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை மிக மிக சிறப்பாக இருக்கிறது. மதிய வேலையை பயன்படுத்தி கொள்ளுங்கள், 100% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை, உங்களுடைய பறவை 50% வெற்றியை கொடுக்கும். ஆறாம் ஜாமமும் நடை, 50% வெற்றியை கொடுக்கும். ஏழாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான ஏதேனும் முக்கியமான வேலை இருந்துச்சு அப்படின்னா அடுத்த ஜாமத்தில் பார்த்துக்கலாம். எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, 100% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், 75% காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை. புதன்கிழமை விடிந்த பிறகு பார்த்து கொள்ளலாம். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது, 25% மட்டுமே காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு, 100% காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்துச்சு அப்படின்னா இந்த நேரத்தை பயன்படுத்துங்க, ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துரும். மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை நடை, 50% மட்டுமே காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், 75% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது, 50% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை அரசில் இருக்கிறது, 100% காரிய வெற்றியை கொடுத்துவிடும். பத்தாம் ஜாமம் ஊன், 75% காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் ஆரம்பிக்கக்கூடிய காரியம் மிக மிக சிறப்பாக மகிழ்ச்சியாக இருக்கும்.
இதுவரைக்கும் செவ்வாய்க்கிழமை ஆடி மாதம் செவ்வாய்க்கிழமை எப்படி இருந்தது, பஞ்சபட்சி என்ன சொல்கிறதெல்லாம் பார்த்தோம். வாங்க புதன்கிழமை எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar.